அப்பப்பா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த வெயிட் லாஸ். பருமனா இருக்கிற எல்லாருமே வந்து பாடி எப்படி ஸ்லிம் ஆக்கணும்னு ஏகப்பட்ட ஐடியாஸ்லாம் ட்ரை பண்ணி ஜிம்முக்கு போய் அந்த ஃபுட்டை சாப்பிட்டு இந்த ட்ரிங்கை குடிச்சு ஐயய்ய கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்டும் இருக்காது. அதுக்கு என்னதான் பண்ணலாம், ஸ்லிம் ஆகிறதுக்கு என்னதான் வழி? ஸோ நிறைய பேர் ஆன்லைன்ல சர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ட்ரெண்டிங்கான டாபிக்னு கேட்டால் how to become slim in 30 days, how to reduce the body fat, how to reduce the belly fat. So இந்த மாதிரிலாம் நிறைய கீவேர்ட்ஸ் கொடுத்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இது சில பேருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிடுது, பட் நிறைய பேருக்கு வந்து ஏமாற்றம் தான் கிடைச்சிட்டு இருக்கு. இதற்கான ஒரு சூப்பரான சொல்யூஷன் தான் நான் இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். ஸோ என்ன சொல்ல போறீங்க, ஜிம்முக்கு போக சொல்றீங்க, ஜிம்முக்கு போக சொல்ல போறீங்க, அதானே? ஜிம்முக்கெல்லாம் எங்கேயுமே போனா ஒரு சிம்பிள் ஃபார்முலா. ஸோ அந்த ஃபார்முலா என்னன்னு தெரிஞ்சுட்டு நீங்க ஒரு ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா, ஒர்க் அவுட்னா அந்த ஃபார்முலா நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா ஒரு 10 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து பக்கமான ரிசல்ட் தெரியும். ஸோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது உங்க மேல தப்பே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா டெக்னாலஜி டெவலப் ஆயிட்டு அதே மாதிரி ஏகப்பட்ட கண்ணா முன்னான ஃபுட் ஐட்டம்ஸ் பல வெரைட்டில வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறனால நம்ம பாடியோட ஃபேட் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன வழி அப்படிங்கிறத சொல்றேன். முதல்ல வாய் கட்டணும். அது என்னால் முடியவே முடியாது ப்ரோ, ப்ளீஸ் வேற ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க, நான் ட்ரை பண்றேன். ஓகே, நம்ம என்னன்னு பார்ப்போமா? Okay fine. இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல வந்து கலோரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த கலோரி வந்து கம்மியான ஃபுட்டாக வந்து, அதாவது கம்மியான கலோரியாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அது எப்படி நான் கம்மியான calorie, low calorie food items நான் வந்து சூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைனில் நிறையா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாவே லோ கலோரி ஃபுட்ஸ்ன்னு சர்ச் பண்ணி பார்த்தா நிறையா வரும். ஸோ அந்த மாதிரி ஃபுட்ஸை நீங்கள் வந்து இன்டேக் பண்ணணும், நம்பர் 1. ஸோ நான் வந்து அந்த ப்ராப்பர் டயட் பிளான்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். So first of all low calorie ஃபுட்ஸை வந்து நம்ம வந்து இன்டேக் பண்ணணும். ஸோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நார்மலான ஒரு பாய் அண்ட் கேர்ள், ஒரு பாய் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து 2500 கலோரிஸ் வந்து இன்டேக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விமன் வந்து 2000 கலோரிஸ் இன்டேக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதிகமாக இதுக்கு மேலே அதிகமாக நீங்கள் இன்டேக் பண்ணீங்கன்னா அதை வந்து பேர்ன் பண்ணி ஆகணும். அதுனா பேர்ன் பண்ணுறது, கலோரி பேர்னுங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? டெஃபினட்டாக நீங்கள் இதெல்லாம் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த கலோரி பேர்னுங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸோ கலோரி பேர்ன் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2000 கலோரிக்கு நீங்கள் அதிகமான ஃபுட் எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு 5000 கலோரிஸ் இல்லை 4000 கலோரிஸ் நீங்கள் வந்து நிறைய கெயின் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா, ஸோ அதை வந்து பேர்ன் பண்ணணும். அது எப்படி பேர்ன் பண்ணுறது? இப்போ நம்ம வந்து செலவு பண்ணுவோம்ல, இப்போ நம்ம 10,000 ருபீஸ் இருந்தால் அதை எப்படி செலவு பண்ணுவோம்? நம்ம ஏதாச்சும் சம்திங் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இந்த கலோரிஸை எப்படி பேர்ன் பண்ணணும்னா, நீங்கள் ஒர்க் அவுட், பாடிக்கு ஒர்க் அவுட் கொடுக்கணும். ஜம்பிங்காக இருக்கட்டும், இல்லை ஸ்கிப்பிங்காக இருக்கட்டும், இல்லை சைக்கிளிங்காக இருக்கட்டும், இல்லை ஜிம்முக்கு போய் சம்திங் ஏதாச்சும் ஒர்க் அவுட் பண்ணுனீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அந்த கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகிடும். பேர்ன் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்து அது கிராஜுவலான கரெக்டான கலோரிஸில் வந்து மெயின்டைன் ஆகிடும். ஓகேவா? அப்படி மெயின்டைன் ஆச்சுன்னா உங்களுக்கு கலோரி அதிகமும் இருக்காது, உங்களுக்கு ஃபேட்டும் உங்களுக்கு பாடியில் அவ்வளோ அதிகமாகவும் தேங்காது. இது ஒரு முக்கியமான விஷயம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கலோரினா என்னன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டுலேருந்து ஜென்ரேட் ஆகிற எனர்ஜியோட யூனிட் தான் கலோரி. இப்போ நம்ம வந்து கரண்ட்டுக்கு வந்து என்ன யூனிட் சொல்லுவோம்? ஆம்பியருங்கிற மாதிரி சொல்லுவோமா? ஸோ அந்த மாதிரி இப்போ ரைஸை வந்து நம்ம எப்படி நம்ம அளப்போம்? கிலோகிராம். அதே மாதிரி தண்ணியை எப்படி அளப்போம்? லிட்டர். ஸோ ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு யூனிட் இருக்கு. அதே மாதிரி நம்ம பாடியில ஜென்ரேட் ஆகக்கூடிய அந்த எனர்ஜியோட யூனிட் தான் வந்து கலோரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். Okay fine. இது வந்து லோ கலோரி ஃபுட்ஸை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வெயிட்டை வந்து குறைக்கலாம். நீங்க வெயிட் கெயின் பண்ணணும், நான் ரொம்ப ஸ்லிம்மா இருக்கேன், நான் நல்லா பல்க் ஆகணும், நல்லா பைல்வான் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா, நீங்க ஹெவியான ஹை கலோரி ஃபுட்ஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈஸியாவே வந்து உங்களுக்கு வெயிட் போட்டுரும். ஸோ வெயிட் லாஸ் பண்றதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கு. ஓகேவா? அதுல சில ப்ராடக்ட்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகும், பல ப்ராடக்ட்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த ட்ரிங்கை குடிங்க, இது வந்து உங்களுக்கு வந்து வெயிட்டை குறைச்சி விட்ரும். ஸோ நான் கொடுக்குற ஃபுட்டை நீங்கள் சாப்பிடுங்க, இது வந்து வெயிட்டை குறைச்சி விட்ரும். இது வந்து ஒரு 10% வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுவும் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சப்ளிமெண்ட்ரி ட்ரிங்காக இருக்கட்டும், இல்லை ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை இன்டேக் பண்ணக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஃபுட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், அதில் வந்து அவங்க லோ கலோரி ஃபுட்டாக சூஸ் பண்ணி அந்த இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறனால நம்ம லோ கலோரி ஃபுட்ஸை போய் தேடி போய் நம்ம சாப்பிட வேண்டியதில்ல. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இம்ப்ளிமெண்ட்ஸ்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால வந்து வெயிட் குறையும். வெயிட் குறையும்னா என்ன, இருக்கக்கூடிய ஃபேட் எல்லாமே ரெடியூஸ் ஆகிடும் உங்களுக்கு. அதனால வந்து வெயிட் ஈஸியாக வந்து குறைஞ்சிரும். ஓகேவா? இதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பல்காக ஒரு பையன் இருப்பான். ஒரு நல்லா ஒரு டயட்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு 2 மந்த்ல வந்து நல்லா ஸ்லிம் ஆயிடுவான். வரவங்கலாம் ஏன்பா தம்பி உங்களுக்கு சுகரா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி ஒல்லியா இருந்துட்டு வெயிட் கெயின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்க, என்னப்பா எதுவும் பாடி எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் இந்த மக்களோட வாயை வந்து சொல்லவே வேணாம். ஸோ எதுக்கு சொல்றேன்னா, அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ்களை, அதனால தான் நான் சொல்றேன். ஸோ ஓகே ஃபைன். இந்த லோ கலோரி ஃபுட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்ப்போம். சிம்பிள் எக்ஸாம்பிள், நீங்கள் எக்கில் அந்த ஒயிட் இருக்குல்ல, அந்த ஒயிட் எடுத்துக்கலாம். அது வந்து லோ கலோரி ஃபுட்ஸ் தான். அதே மாதிரி இந்த சிரல்ஸ் ஐட்டம்ஸ், தானியங்கள், இந்த கீரை ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஃபைபர் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்பவுமே low calorie foods. Non veg ஐட்டம்ஸ்னு போனீங்கன்னா ஃபிஷ் எடுத்துக்கலாம். இந்த ஃபிஷ்ஷுமே நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது. ஃப்ரை பண்ணாமல் ஆனத்தில் குழம்புல போட்டு நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிடலாம். நான் ஃபிஷ்லாம் வந்து ஃபேட்டே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் மீட்டு, சிக்கன் இதெல்லாம் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக ஃபேட் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபேட் அதிகமாக இருக்க ஐட்டம்ஸை வந்து கண்டிப்பாக குறைச்சிக்கணும். அதே மாதிரி இந்த எண்ணெயில் பொரிக்கக்கூடிய வடை, சம்சா, அதுவும் கடையில் வாங்கக்கூடிய வடை சம்சா அப்பப்பா அதெல்லாம் பார்த்தாலே பயமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் அது எவ்வளோ ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அது போக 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 தான் ஸ்லோ பாய்சன் மாதிரி. அவங்க என்ன அந்த ஆயிலில் யூஸ் பண்ணுறாங்க அது எதுவுமே வந்து நம்மளுக்கு தெரியாது. ஜஸ்ட் டேஸ்ட்டாக இருக்கா, சூடாக இருக்கா, அப்படியே சாப்பிட்டுட்டு ஜஸ்ட் அதோட முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஓகேவா? பட் இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி இதெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி சாப்பிட்டாதான் உங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஃபேட், பாடியில் சேரக்கூடிய அந்த கொழுப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேட்டு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு குறையும்.
அதே மாதிரி நம்ம பாடியில எங்கெங்க ஃபேட் இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பாடியில எல்லா இடத்துலையுமே ஃபேட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் நம்மளோட ஃபேஸ்ல இருக்கும், அதே மாதிரி நம்மளுடைய ஃபிங்கர்ஸ்ல இருக்கும், நம்மளோட ஸ்டொமக்ல இருக்கும், நம்மளோட திக்கு தொடையில இருக்கும், காலில் இருக்கும். எல்லா இடத்துலையுமே வந்து பரவலா ஃபேட் வந்து உங்களுக்கு அங்கங்கங்க உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். ஸோ நீங்க இந்த லோ கலோரி ஃபுட்ஸ்லாம் எடுத்து ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபேட்டு நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து அப்படியே கிராஜுவலாக ஈவனாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டே வரும். அது குறைஞ்சிட்டு வரதை வந்து நீங்கள் டெய்லி ரிப்போர்ட் நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸு. ஸோ ஆன்லைனில் நிறைய போட்டிருக்காங்க. பட் வந்து ப்ராப்பரான விஷயங்கள் வந்து சில விஷயம் மட்டும் தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
Okay fine. அதே மாதிரி நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் லிவராக இருக்கட்டும், ஹார்ட்டாக இருக்கட்டும், கிட்னியாக இருக்கட்டும், அதை சுற்றியுமே உங்களுக்கு வந்து அந்த ஃபேட்டும் அப்படியே டெபாசிட் ஆகும் ஒரு லேயர் மாதிரி. நம்ம வந்து இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணுறப்ப அந்த ஃபேட் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து குறைக்கலாம். நீங்கள் வந்து ஃபர்தராக நீங்கள் வந்து ஃபேட் ஐட்டம்ஸாக கலோரி அதிகமாக உள்ள ஐட்டம்ஸ், ஃபேட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இன்டேக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா
ஒரு ஃபேட் அக்குமுலேட் ஆகுமே தவிர கண்டிப்பாக குறையாது. அதே மாதிரி ஃபர்தராக அந்த ஃபேட்டை எப்படி குறைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Physical exercise is most important. அதே மாதிரி நீங்கள் ஃபுட்டு எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸும் ஒரு பார்ட் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது என்ன ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், ஜிம்முக்கு போய் கூட நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு கூட ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம். நீங்கள் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணும்போது நிறைய ஸ்வெட் ஆகும் உங்களுக்கு. அப்படி ஸ்வெட் ஆகும்போது உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து உங்கள் ஸ்கின் போர்ஸ் இருக்குல்ல, ஸ்கின்ல வந்து மைனூட்டான போர்ஸ் இருக்கும். அது மூலியம் தான் நம்மளுக்கு வந்து ஸ்வெட்டிங், அந்த வியர்வை வந்து வெளியாகுது. அது மூலியமாக உங்களுக்கு கெட்ட டாக்ஸிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வெளியாயிடும். வெளியாகிறது மட்டும் இல்லாமல் பாடி ஃபிட்னஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த எக்கில் அந்த ஒயிட் இருக்குல்ல, அதில் வந்து
புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் சொன்னால் அது வந்து எக்கு தான். அந்த எக் நம்ம எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். அதே மாதிரி அந்த இருக்கக்கூடிய அந்த எல்லோ உள்ள இருக்கக்கூடிய அந்த மஞ்சக்கருன்னு சொல்லக்கூடிய ஃபேட் இருக்கிறனால அதை வந்து நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. சாப்பிடக்கூடாது அப்படின்னு கிடையாது, தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த மாடலிங் ஃபீல்டு, இந்த சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஆக்ட்ரஸ் ஆக்டர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுட்டில் அந்த ஒயிட் மட்டும் தான் எடுத்துப்பாங்க. அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த எல்லோ, அந்த மஞ்சக்கருன்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய அந்த எல்லோ வந்து அவங்க வந்து ஒமிட் பண்ணிடுவாங்க, அப்படியே தூக்கி போட்டுருவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. அந்த புரோட்டீன் இருக்கக்கூடியதை மட்டும் அதிகமாக எடுத்துப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த டயட் ஷார்ட் பார்ப்போமா. ஸோ நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு 10 டேஸில் வந்து கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். நான் சொல்கிற மாதிரி ஒரு சார்ட்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, நான் சொல்ல போகிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பேப்பர் அண்ட் பென் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டீங்களா? ஓகே ஃபைன். 10 டேஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். 10 டேஸ் டயட் பிளான்னு மேலே போட்டுங்க. ரைட் சைடில் டேட்டு, அதுக்கு கீழே உங்கள் பேர் போட்டுங்க. ஓகேவா? எப்போ ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் ஒரு காலத்தில் வந்து 10 டேஸ்க்கு இருக்கக்கூடிய டேட் போட்டுக்கோங்க. ஃபைன். அதே மாதிரி பக்கத்தில் கிலோகிராம் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு ஒரு நாள் எவ்வளோ வெயிட் அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். பக்கத்தில் வந்து டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டுங்க. இப்போ நீங்கள் 75.4, நாளைக்கு வந்து 75.3னா 300 டிஃப்ரென்ஸு, ஏற்றம் குறைவு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நம்ம போட்டுக்கணும். ஃபைன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இன்னொன்று வந்து நீங்கள் டயட்டில் நீங்கள் டயட் பிளான் எந்த பிளான்ல இருந்தாலும் பர் டேக்கு வந்து மினிமம் 4 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர்ஸ் நீங்கள் இன்டேக் பண்ணணும். 4 லிட்டர் எங்கே குடிக்கிறது, ரொம்ப கஷ்டமாச்சு, 4 லிட்டர்லாம் குடிக்க முடியாது அப்படின்னு இருந்தீங்கன்னா ஆன்லைனில் நிறையா அந்த 2 லிட்டர்ஸ் 3 லிட்டர்ஸ் பாட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் போட்டு இந்தந்த டைம்க்கு இவ்வளோ இவ்வளோ குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் டேபிள் வாட்டர் கேன்லாம் விற்கும். ஓகேவா? அதில் நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ட்ராவலில் இருந்தாலும் சரி, அந்தந்த டைமுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ நீங்கள் வந்து ட்ரிங்க் பண்ணிக்கலாம். மினிமம் 4 லிட்டர்ஸ் குடிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துங்க. Because it is also one of the reason உங்களோட வெயிட் லாஸ்க்கு இதுவும் ஒரு பங்கு வகிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து வாட்டர் எவ்வளோ இன்டேக் பண்ணுறீங்களோ உங்கள் பாடியில் உள்ள டாக்ஸிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகிடும் வெளியில. அந்த டயட் பிளான் என்ன அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். மார்னிங் நீங்கள் எந்திரிச்சோடனே ஒரு ஜீரகத்தில் லைட்டாக சுடு தண்ணியில் ஜீரகத்தை கலந்து லைட்டாக ஒரு ஜீரக வாட்டர் குடிக்கிறது நல்லது. ஏன்னா மார்னிங்கே உங்களோட ஸ்டொமக்கை வந்து க்ளீன் பண்ணும். ஆக்சுவலாக ஜீரகங்கிறது டைஜஷன்ஸ்க்கு ரொம்பவுமே நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ஜீரக வாட்டர் மார்னிங் ஒரு டம்ளர் வந்து நீங்கள் இன்டேக் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா லெமன் டீ, லெமனில் டீ போட்டு கூட நம்ம வந்து சாப்பிட்லாம். மில்க்கு பியூராக இல்லாமல் லெமனில் டீ போட்டு சாப்பிட்லாம் மார்னிங் ஒரு 7 o'clock 7:30க்கு. ஸோ ஃபர்தராக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நார்மலாக நம்ம இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிடுவோம். அதெல்லாம் சாப்பிட வேணான்னு சொல்லலை, பட் அதுக்கு பதிலாக இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த போதுமான எனர்ஜியும் ப்ளஸ் டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ண மாதிரி ஆகிடும். ஒரு 6 egg, 5 or 6 egg white மட்டும் நீங்கள் வந்து இன்டேக் பண்ணிக்கணும். அந்த எல்லோவை வந்து நீங்கள் வந்து தவிர்த்திடலாம். ப்ளஸ் 1 or 2 banana, சின்ன பனானாவாக இருந்தால் 1 எடுத்துக்கங்க, பெரிய பனானாவாக இருந்தால் 2 எடுத்துக்கங்க. இது ரெண்டுமே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆல்மோஸ்ட் இது போதும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 8:30 ஒரு 9 o'clock போல் நம்ம எடுப்போம். தென் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸோ நான்வெஜ்ஜாக இருந்துச்சுன்னா ஃபிஷ் எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. சிக்கன் அண்ட் மட்டன் இது எல்லாமே வந்து தவிர்த்துக்கணும். Because அதில் வந்து ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால நம்ம வந்து இன்டேக் பண்ணிக்க வேணாம். ஃபிஷ்ஷுமே நீங்கள் ஆணத்தில் அதாவது குழம்புல போட்டு சாப்பிட்டா நல்லது. அதே மாதிரி ஃப்ரை பண்ணினீங்கன்னா அது கொஞ்சம் என்னை கேட்டால் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஃப்ரை பண்ணும்போது நம்ம ஆயில்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ஆயில் வந்து அறவே யூஸ் பண்ணக்கூடாதுலாம் இல்லை, நம்ம வந்து தேவையான அளவு நம்ம யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் ஃப்ரை பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. நீங்கள் குழம்புல போட்டு அந்த மீன் வந்து எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி நம்ம இன்டேக் பண்ணக்கூடிய அந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கணும். நிறைய பேர் இவ்வளோ ஒரு சட்டி சோறுலாம் வச்சு சாப்பிடக்கூடாது. ஓகேவா? ஏன்னா ரைஸ் வந்து கார்போஹைட்ரேட் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. கார்போஹைட்ரேட் நீங்கள் சாப்பிட சாப்பிட உடம்பு வந்து பருமன் ஆகிட்டு தான் போகும், ஸ்லிம் ஆகாது. எவ்வளோ கார்போஹைட்ரேட்டை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. ஸோ ரைஸ்லாம் வந்து உங்களுக்கு கார்போஹைட்ரேட் கண்டென்ட் அதிகமாக உள்ளது. ஸோ ரைஸ் வந்து சின்ன பவுலில் லைட்டாக, ஓகேவா, அதுக்கு தகுந்தாப்புல குழம்பு யூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 4 வெஜிடபிள்ஸ் ஆச்சும் செஞ்சு வெஜிடபிள்ஸ் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். கேரட்டாக இருக்கட்டும், பீன்ஸாக இருக்கட்டும், கத்திரிக்காவாக இருக்கட்டும், உருளைக்கிழங்கா இருக்கட்டும், ஸோ நிறைய புடலங்காவாக இருக்கட்டும், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த 4 வெஜிடபிள்ஸில் டெய்லி ஒரு கீரை ஐட்டம்ஸ், முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், முளைக்கீரையாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி கீரையெல்லாம் சாப்பிடுங்க. ஏன்னா கீரை எல்லாமே வந்து ஃபைபர் கண்டென்ட், அதே முருங்கைக்கீரையுமே வந்து உங்களுக்கு அயன் கண்டென்ட். இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் இன்டேக் பண்ணலாம். அது எல்லாமே ஈஸியாக டைஜஷன் ஆகிடும். இதெல்லாமே வந்து லோ கலோரி ஃபுட்ஸ் தான், ஃபேட் எல்லாம் சுத்தமாக கிடையவே கிடையாது. இந்த க்ரீன் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். Okay fine. அதே மாதிரி ஃபிஷ் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் பிளானு. அதே மாதிரி ஈவினிங் டயத்துக்கு வந்துக்கலாம். ஈவினிங் ஒரு 4:30 5க்கு நம்ம வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா டீலாம் சாப்பிடுவோம். அந்த மாதிரி பழக்கம் இருந்துச்சுன்னா ஒரு க்ரீன் டீ லைட்டாக எடுத்துக்கோங்க. க்ரீன் டீயோட சேர்த்து அந்த சீரல்ஸ் ஐட்டம்ஸ், அந்த தானியங்கள் சொல்லுவாங்கள்ல, அந்த தட்டைப்பயிறு, ஸோ அந்த கடலை, இந்த மாதிரி விஷயங்களை அவிச்சு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்க்காக சாப்பிட்லாம். இது எல்லாமே வந்து ஜீரோ ஃபேட், ஃபேட்டெல்லாம் உங்களுக்கு இருக்காது. ஸோ இதெல்லாம் ஃபைபர் கண்டென்ட்னால உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து உடம்புக்கு எந்தவித கெடுதியுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஈவினிங் க்ரீன் டீ எடுத்துக்கிறது பதிலா ஒரு வெஜிடபிள் சூப், ஸோ இந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்கலாம். இது வந்து ஈவினிங் பிளானு. அடுத்தது ஃபர்தராக வந்து நம்ம நைட்டு டின்னருக்கு வந்துருமா. ஸோ நைட் டின்னர் என்னை கேட்டால் சப்பாத்தி, கோதுமை சப்பாத்தி பெஸ்ட். ஓகேவா? 2 or 3 chapatis night சாப்பிட்டுட்டு படுத்துருங்க, முடிஞ்சு. இதுதான் வந்து டெய்லி பிளான் ரூட்டீன். இப்போ ஒரு நாள் எடுத்துட்டீங்களா, அடுத்த நாள் ஓகே டே 2 டேட் எழுதிருப்பீங்களா வருசலா, அதில் வந்து டேட் போட்டுட்டு அன்னைக்கு என்ன கிலோகிராம் இருக்கீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிடுங்க. பக்கத்தில் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிடுங்க. இதே மாதிரி டோட்டலாக ஒரு 10 டேஸ் ஃபாலோ பண்ணிட்டு ஃபைனல் வந்து எவ்வளோ இருந்தீங்க, அதாவது diet plan starting, diet plan ending சொல்லிட்டு ஒரு காலம் போட்டுங்க. அந்த 10 டேஸ் ஸ்டார்டிங் எவ்வளோ இருந்தீங்க, அதே மாதிரி 10 டேஸ் முடியும் போது எவ்வளோ இருந்தீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணுங்க. டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு அடித்து நான் சொல்லுவேன், டெஃபினட்டாக உங்களுக்கு வெயிட் வந்து குறைஞ்சிருக்கும். குறையலைன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. ஓகேவா? என்ன இவ்வளோ ஷுவராக சொல்கிறீங்க? டெஃபினட்டாக எஸ், ஆல்மோஸ்ட் நான் ஃபாலோ பண்ணி ஒர்க் அவுட்டில் வந்து ரிசல்ட் வந்ததோடு தான் உங்களுக்கு நான் வந்து 10% நான் அடித்து சொல்கிறேன், டெஃபினட்டாக வரும். தென் இன்னொரு ஒரு, அதாவது உங்களுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுற அந்த மனத்தன்மை வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டயட் பிளான்ல இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாப்பிடுவாங்க, திடீர்னு ஷவர்மா வாங்கி சாப்பிடுவான், திடீர்னு ஒரு வடை பஜ்ஜி சாப்பிடுவான், ஏதாச்சும் ஒரு கேக்கு, ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி, இந்த மாதிரி. இன்னைக்கு ஒரு நாள் தானே பரவாயில்ல மச்சான், ஒரு நாள் சாப்பிட்றா பரவாயில்லடா, ஒரு நாள்ல என்னடா குறைஞ்சிட போகுது அப்படிலாம் நிறைய டைவர்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறணும். சப்போஸ் ஒரு நாள் தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பிளான் டோட்டலாக ஃபெயிலியர் ஆகிடும். நீங்கள் 8 நாள் கஷ்டப்பட்டதும் ஒரே நாளில் போயிடும். ஓகேவா? ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவீங்க, அங்கே வந்து பிரியாணி இருக்கும், செம்மையா இருக்கும். ஆஹா செம்மையா இருக்கு, இந்த டயத்துல பார்த்தா நம்ம வந்து இந்த டயட்ல இருக்கணும், சரி என்ன பண்றது ஒரு நாள் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்லாம் நீங்க போனீங்கன்னா நீங்க டயட் ஃபாலோ பண்றது வேஸ்ட். ஓகேவா? டோட்டலா எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நீங்க ஒரு 1 மந்த் டயட்ல இருக்கீங்க, இல்ல 2 மந்த் டயட்ல இருக்கீங்க, இல்ல நான் வந்து ஒரு 10 டேஸ்ல டயட்ல இருக்கேன்னா அந்த 10 டேஸ்க்கு பக்கா டயட் பிளான் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் உங்களால பக்காவான ரிசல்ட் வந்து கேதர் பண்ண முடியும். சூப்பர். ஓகே, யார் யாரெல்லாம் டயட் பிளான் ஃபாலோ பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ ரிசல்ட் நல்லா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கொஞ்சம் தெரிவிங்கப்பா, அப்பதான் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் நல்லா ப்ரொமோட் ஆகும். ஓகேவா? Okay fine. Okay, ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான சூப்பரான வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோ பார்க்கப்ப இந்த வீடியோ பார்க்குறப்ப நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டயட் பிளான் முடிஞ்சு நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க எத்தனை நாள் டயட், எத்தனை டேஸ் டயட் பிளான் நீங்க ஃபாலோ பண்ணாலும் ஸ்டார்டிங் எண்டிங் அந்த ஃபோட்டோஸ் வந்து ரெகுலராக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஓகேவா? Okay fine. ஒரு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Until then it's bye from உங்கள் ஜியா. Bye bye.